பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றதை எதிர்த்து பாஜக வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கேரளாவின் வயநாடு மக்களவைத் தொகுதிக்கு கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் முதல் முறையாக போட்டியிட்ட பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றார். இந்நிலையில் இதே தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நவ்யா ஹரிதாஸ் கேரள உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில், வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பிரியங்கா காந்தி தனது வேட்பு மனுவில் அவருடைய சொத்துக்கள் மற்றும் குடும்ப சொத்து விவரங்களை சரியாக குறிப்பிடவில்லை. மேலும் தவறான தகவல்களை வழங்கியுள்ளது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது மட்டுமல்ல, ஊழல் நடவடிக்கைக்கு சமமானதும் கூட. இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று மனுவில் கூறியுள்ளார். இதுகுறித்து நவ்யா ஹரிதாஸ் பேசுகையில், பிரியங்கா காந்தி தனது வேட்பு மனுவில் சொத்து விவரங்களை சரியாக குறிப்பிடவில்லை என்று தேர்தல் ஆணையத்தில் புகார் செய்தேன். ஆனால் அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தேன் என்று தெரிவித்தார். இதுகுறித்து காங்கிரசின் மாநிலங்களவை எம்பி பிரமோத் திவாரி கூறும்போது, நவ்யா ஹரிதாஸ் மலிவான விளம்பரத்திற்காக இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அவரது மனுவை நீதிமன்றம் நிராகரித்து அபராதம் விதிக்கும் என்று தெரிவித்தார்.